இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, ஐயப்பன் உங்கள் வீட்டிற்கு வருகிறார் என்றால் கட்டாயமாக தெரியும் அறிகுறிகள் என்னென்ன, ஐயப்பன் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டிற்கு இந்த மூன்று உயிரினங்கள் வரும், அது எந்தெந்த உயிரினம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த மூணு உயிரினம் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடியது ஐயப்ப சுவாமி தான். ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசித்து வருவார்கள். இது ரொம்பவுமே கடுமையான விரதம். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது அந்த பக்தியில் மனம் மகிழ்ந்து போன நம்ம ஐயப்பனே உங்கள் வீடு தேடி வருகிறார், உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறார். நீங்கள் ஐயப்பனுக்காக படைக்கும் பிரசாதம், அதாவது நெய்வேத்தியங்களை ஏற்றுக்கொள்கிறார். முதல்ல ஐயப்பன் உங்கள் பூஜையை மனம் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார், ஐயப்பன் உங்கள் இல்லம் தேடி வந்துவிட்டார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய உள்ளுணர்வெல்லாம் ஏற்படும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஐயப்பன் உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறார் அப்படின்னா அமைதியான நிலை இருக்கும். வீட்டில் உள்ள எல்லோருடைய மனநிலையும் அமைதியாக இருக்கும். உங்கள் வீட்டில் நேர்மறையாற்றல் வீடு முழுக்க நிறைந்து இருக்கும். ஐயப்பனை நினைத்து தன்னை அறியாமல் ஐயப்பன் பாடலையே நித்தமும் பாடுவது, இது போன்ற நிகழ்வுகள் அனைத்துமே ஐயப்பன் உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லைங்க, ஐயப்ப சுவாமி உங்கள் வீட்டில் இருந்தாலே சந்தன வாசம், கற்பூர வாசனை, நெய் வாசனை, இந்த வாசனையெல்லாம் நாள் முழுவதும் நிறைவாக இருக்கும். இதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் ஐயப்பன் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஐயப்பன் நம் வீட்டில் இருந்தாலே கண்டிப்பாக அந்த மூன்று உயிரினங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். அந்த உயிரினம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உயிரினம் வெள்ளை நிற புறா. புறாவின் சத்தம் கேட்பது, புறா வீட்டில் கூடு கட்டுவது, இது போன்ற நிகழ்வு உங்கள் வீட்டில் ஏற்பட்டால் நிச்சயமாக ஐயப்பனின் அனுக்கிரகம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புறா உங்கள் வீட்டுக்குள் வந்தாலே ஒரு நேர்மறை ஆற்றல் வரும். மன அமைதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னா அது வெள்ளை நிற புறா தான். ரெண்டாவது உயிரினம் என்ன அப்படின்னா, உங்கள் கனவில் புலி வருவது போல நிகழ்வு, நீங்கள் நடக்கும்போது பின்னாடியே புலி வருவது போல நிகழ்வு, நம்ம ஐயப்ப சுவாமி கனவில் வருவது, பம்பை நதி கனவில் வருவது, பதினெட்டு படியும் கனவில் வருவது, இது அனைத்து நிகழ்வும் உங்கள் இல்லத்தில் ஐயப்பன் இருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய நிகழ்வு. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் முறையாக விரதத்தை மேற்கொண்டுள்ளீர்கள் என்பதையும் உங்கள் விரதத்தால் நம் ஐயப்பன் மனம் நெகிழ்ந்து இருக்கிறார் என்பதையும் உணர்த்துகின்றது. மூணாவது உயிரினம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டின் மேற்பகுதியில் கருட பகவான் சுற்றி கொண்டே இருப்பார். ஏன் அப்படின்னா, எந்த இடத்தில் ஐயப்பன் இருக்கிறாரோ அந்த இடத்தில் கண்டிப்பாக கருட பகவான் சுற்றி கொண்டே இருப்பார். நீங்கள் பூஜை செய்யும் போதோ இல்லை பூஜை செய்கிற நேரத்துலையோ கருட பகவான் சுற்றுகிறார் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் பூஜையை ஐயப்பனே நேரில் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும், உங்கள் பக்தியால் மகிழ்ந்து போன ஐயப்பன் உங்கள் இல்லத்தில்தான் ஏதாவது ஒரு உயிரினத்தின் மூலமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறார் என்பதையும் நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த மூன்று உயிரினத்தில் ஏதாவது ஒரு உயிரினம் உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக ஐயப்பன் உங்கள் இல்லத்தில் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.